Hello friends, welcome to Bharathi Home Food. இன்றைக்கி பாரதி ஹோம் ஃபுட்டில் கொஞ்சம் வித்தியாசமான முறையில் பீன்ஸ் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஃபஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சு ஒரு அகலமான பேன் எடுத்துக்கிறேன். பேன் சூடானதும் ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நம்ம சேர்த்துருக்க எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, இது மூணையும் நான் ஒன்றாவே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். அடுத்து நீல வாக்கில் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் சேர்த்து லேசாக வதங்கின பிறகு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலையை கடைசியாக சேர்க்கறத விட இதை மாதிரி முன்கூட்டியே சேர்க்கறதால அதோட ஃப்ளேவர் நல்லா இந்த ரெசிபியில் இறங்கும். ஒரு சிலர் கடைசியாகவும் சேர்த்துப்பாங்க. இப்போது வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அடுத்து ஒரு முந்நூறு கிராம் beans நார் எடுத்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். beans சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை ஒரு நிமிஷம் வதக்கிட்டு இந்த பொரியலுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜிலே உப்பு சேர்த்தாதான் நல்லா காயில் ஒட்டும். இப்போ உப்பு சேர்த்துட்டு இன்னும் ஒரு நிமிஷம் போல் எண்ணெயிலே நல்லா காயை வதக்கிட்டு ஒரு நூறு எம்எல்லுக்கும் குறைவான தண்ணி சேர்த்துக்கிறேன் காய் வதங்கிறதுக்காக. அடுத்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு இந்த காயை நல்லா வேக வச்சுக்கலாம். நம்ம மூடி போட்டு வேக வைக்கும்போது அடுப்பை குறைந்த தீயில வச்சுக்கலாம். இது வேகட்டும். இந்த சமயத்தில் இந்த பொரியலுக்கு தேவையான மசாலாவை ரெடி பண்ணிக்கலாம். காரத்துக்கு ரெண்டு வரமிளகாய், ஒரு ஆறு ஏழு பல்லு பூண்டு, ஒரு கைப்பிடி அளவு வேர்க்கடலை வறுத்து தோல் நீக்கியது. இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு இது கூட பூ போல் திருகி வச்சுருக்க ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் திருகலை சேர்த்து ஒரு சுற்று அரைச்சிட்டு வந்துடலாம். இது பாருங்கள், இந்த பதத்துக்கு அரைச்சிக்கிட்டா போதும். இப்போது அஞ்சு நிமிஷம் ஆகிடுச்சு. நம்ம மூடியை ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நம்ம கோஸாக அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கோஸாக அரைச்சி சேர்க்கும்போது அங்கங்கே மசாலா நம்ம சாப்பிடும்போது க்ரன்ச்சியாக கிடைக்கும். அதனால் இந்த மாதிரி அரைச்சி சேர்த்துக்கோங்க. சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டுமே ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இப்போ இந்த மசாலாவை எல்லா காயிலையும் நல்லா பரவுற மாதிரி கலந்து விட்டுட்டு இந்த மசாலா காய் கூட நல்லா ஒட்டி வர்றதுக்காக இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வேக வச்சுக்கலாம். ஃபைனலாக காயும் நல்லா வெந்து கலர் சேஞ்ச் ஆகி வந்துடுச்சு. மசாலாவும் நல்லா ஜெல் ஆகிடுச்சு. இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வேறு ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம வெறுமனே கடைசியாக தேங்காய் துருவல் சேர்க்கறதுக்கு பதில் இந்த மாதிரி வேர்க்கடலை, காய்ந்த மிளகாய் இதெல்லாம் நல்லா அரைச்சி போடுறதால இன்னுமே டேஸ்ட்டு நல்லா இருக்கும். இது சாதத்தோட நல்லா பிசைஞ்சு சாப்பிடவும், ரசம் சாம்பார் இந்த மாதிரி செஞ்சு அதில் தொட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். இதில் கால்சியம் சத்து அதிகம் இருக்கிறதால போன் ஸ்ட்ரென்த்துக்கு நல்லது. இதில் புரோட்டீன் ஃபைபர் அதிகம் இருக்கிறதால செரிமான சக்திக்கு நல்லது, இதய ஆரோக்கியத்துக்கு கூட நல்லது. டயட்டில் இருக்கிறவங்க கூட வெறுமனே இது பொரியலாக வெறிவாயிலே சாப்பிடக்கூட ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த beansporiyal ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.